ஸ்ரீமான் வெங்கடநாதார்ய கவிதார்க்கிக கேசரி வேதாந்தாச்சாரியவர்யோ மே சந்நிதத்தாம் சதா ஹ்ருதி. ராமானுஜதயாபாத்திரம் ஞான வைராக்கியபூஷணம் ஸ்ரீமத் வெங்கடநாதார்யம் வந்தே வேதாந்த தேசிகம். சீரொன்று தூப்புல் திருவேங்கடமுடையான் பார் ஒன்ற சொன்ன பழமொழியுள் ஓரொன்றுதானே அமையாதோ தாரணியில் வாழ்வார்க்கு வானேரப்போம் அளவும் வாழ்வு. பரமனை அடைய வழிகாட்டும் பூமா தேவி அப்படின்னு சொல்லும் போதே நமக்கு புரியறது இது ஸ்ரீ வராகனை பத்தினது அப்படிங்கிறது. இப்போ நம்ம பூமியில இருந்துட்டு இருக்கோம். இந்த பூமியில நிறைய நமக்கு நிறைய இதிகாச புராணங்கள் எல்லாம் இருக்கு. அப்படி இருக்கிற பொழுது ஒவ்வொன்றும் நமக்கு பெரியவர்களால கொடுக்கப்பட்டது. எல்லாமே வேதத்தின் உண்மையான அர்த்தங்களை இந்த ஜீவராசிகளுக்கு சொல்லி அவர்கள் நல்வழி அடைய வேண்டும் அப்படிங்கிறதுக்கோசரம் கொடுக்கப்பட்டது எல்லாமே. ஆனா வேதங்கள்ல கடினமான அர்த்தங்கள்லாம் இருக்கு. அந்த கடினமான அர்த்தங்களையும் நன்னா புரிஞ்சுண்டு அதனோட வேதத்துடைய அர்த்தங்கள் வந்து உம் பிழை இல்லாம சொல்றோம் அப்படின்னா அதுதான் எல்லாருக்கும் நன்மை பயக்கக்கூடியது. ஆனால் சில பேர் விபரீதமான அர்த்தங்களை கொடுக்கிற பொழுதோ வேதமே பயப்படுறதுதான். அப்பேற்பட்ட மா அர்த்தங்களெல்லாம் மக்களுக்கு போய் சேர்ந்ததுன்னா அது விபரீத ஞானத்தை கொடுத்துரும் மக்களுக்கு. அதனால என்னன்னா சத்வகுணம் தலையெடுத்த மகரிஷிகளால இயற்றப்பட்ட சத்வகுணத்தின் சிறப்பையே போதிக்கக்கூடியது சாத்வீக புராணங்கள் அப்படின்னு இருக்கு. அப்படி அப்பேற்பட்ட அந்த புராணங்களை நமக்கு கொடுத்து நமக்கு நற்கதி அடைய செய்யறவா சாத்வீக இருந்த மகரிஷிகள். அவர்கள் சத்வகுணம் தலையெடுத்தவர்களாக இருப்பார்கள். அப்பே அந்த அந்த மாதிரி புராணங்களை வைதிகர்களா இருக்கிற பெரியோர்கள் அதை நன்னா படிச்சுட்டு அதை நன்னா வா தெரிஞ்சுட்டு அதையே பிரமாணமா எடுத்து சொல்லியிருக்கிறது சாத்வீக புராணங்கள். இதுல வந்து வேதத்தினுடைய கருத்து கருத்துக்கு முரண்பாடு இல்லாம இருக்கும். அதுக்கு பேர் தான் சாத்வீக புராணம் அப்படின்னு பேரு. இத்தகைய சாத்வீக புராணங்கள்ல ஸ்ரீ வராக புராணம் தத்துவம், உபாயம், பலன் இது எல்லாத்தையும் உண்மைய சொல்லியிருக்கு. அதுல சொல்லியிருக்கப்பட்ட உண்மைகள் யாராலையும் அசைக்க முடியாத உறுதியானதா இருக்கும். அது ஸ்ரீ வராக பிரான் அருளிய இந்த புராணத்திலோட அம்சங்கள் ஸ்ரீ ஆண்டாளும் புகழ்ந்து பாடியிருக்கா. நமக்கு தெரியும், திருப்பாவையிலையும் சொல்லியிருக்கா, நாச்சியார் திருமொழியில சொல்லியிருக்கா, எல்லாத்துலேயும் சொல்லியிருக்கா. அப்பேற்பட்ட அந்த வராக புராணத்தை பத்தி நம்ம பார்க்கலாம். ஒரு கிரந்தம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா அதை இயற்றினவர் பெரியவரா இருக்கணும். அதை உபதேசம் பண்ணி கேட்கிறவாளும் சிறந்தவாளா இருக்கணும். இந்த வராக புராணத்துல ரெண்டு அம்சமுமே நன்னா செவ்வனே பொருந்திருக்கு. எப்படின்னு கேட்டா, இந்த புராணம் ரொம்பவும் பெருமை பெற்று விளங்குறது. உலகத்துல சாதாரணமா நம்மள மாதிரி இருக்கிற சேதனர்கள் பேசுற விஷயத்துல கூட கருத்து வேற்றுமைகள்லாம் இருக்கு. ஆனா இந்த புராணத்துல எப்படின்னு கேட்டா, உம் பேசுற ஒண்ணு ஒரு புராணம்னு எடுத்துட்டா விபரீத ஞானம் வரக்கூடியவரா சொல்றவர் இருப்ப இருப்பார். இல்ல கேட்கிறவாளா கேட்கிறவாள வஞ்சிக்கிற நோக்கில இருக்கணும் இருப்பா. அதுவும் இல்லையா, சொல்றவாளுக்கு கொஞ்சம் ஞானக்குறைவு ஏற்படலாம், கேட்கிறவாளுக்கும் கொஞ்சம் ஞானக்குறைவு இருக்கிறவாளாவும் இருக்கலாம். ஆனா இந்த நாலு விதமான குற்றங்கள் எதுவுமே இல்லாத, ஞான குறைவு இல்லாத இருக்கிற புராணம் இந்த ஸ்ரீ வராக புராணம். அதுவும் இல்லாம இந்த வராக புராணத்துல எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணன் சொல்ல தாயார் பூமி பிராட்டி இத செவிமடுத்திருக்கா. உபதேசம் பண்ணியிருக்கிறவர் எம்பெருமான், கேட்டது பூமி பிராட்டி. சோ இதுல விபரீத ஞானம் கவனக்குறைவுங்கிறதுக்கு இடமே கிடையாது. ஏன்னா எம்பெருமானுக்கு நம்ம போன்ற அடியார்கள் கிட்ட கிட்ட கைமாறு கருதாத எல்லையற்ற கருணை இருக்கிறதுனால நம்மளெல்லாம் வஞ்சிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் எம்பெருமானுக்கு கிடையாது. அப்படி இருக்கிற போதோ எந்த பரிபூரணமா எம்பெருமானுக்கு பரிபூர்ண சக்தி, எதையுமே தன்னுடைய சக்திய ஞானத்தாலேயே பார்க்கக்கூடியவன், தன்னுடைய பூரண சக்தி உடையதுனால அவரை மீறி எந்த செயலும் நடக்க போறதில்லை இந்த உலகத்துல. அதனால சாதாரண மனிதர்களோட பேச்சுல உள்ள நால் வகை குற்றங்கள் கூட இதுல சந்தேகத்துக்கு இடமே இல்லை. அப்பேற்பட்ட புராணம் இந்த ஸ்ரீ வராக புராணம். இந்த வராக புராணத்துல எம்பெருமான் சமுத்திரத்துக்குள்ள பிராட்டிய கொண்டு போய், பூமி பிராட்டிய கொண்டு போய் ஒரு ராட்சசன் வச்சான் அப்படிங்கிறதுக்கோசரம் தன்னுடைய பெரிய பெருந் என்ன சொல்ல தன்னுடைய மேன்மையை கூட வெளிப்படுத்திக்காம தன்னை ஒரு பன்றி உருவமா வராக ரூபமா எடுத்துக்கொண்டு பூமிக்கு அடியில போய் பிராட்டிய இகர் இடர்ந்து எடுத்துண்டு கஷ் இடர்ந்து எடுத்துட்டு வந்திருக்கார். எப்படி பாசி தூர்த்து கிடந்த பார்மகள் அவள். அப்படி பாசி தூர்த்து கிடந்தாலும் சேரும் சகதியுமா இருக்கக்கூடிய இடத்துல இருக்கிற பன்றி உருவம் எடுத்துக்கொண்டு தன் தாயார மேல பூமிக்கு மேல எடுத்துட்டு வந்தார். அப்போ தாயார் கேட்கிறாளாம், என்ன ஒரு ராட்சசன் உம் கொண்டு போய் வச்சுண்டா நான் கஷ்டப்படுறேன் அப்படிங்கிறதுக்கோசரம் என்ன வந்து இடர்ந்து எடுத்துட்டு வந்து என்னுடைய கஷ்டத்தை போக்கினேலே, நம்மளோட குழந்தைகள் இந்த உலகத்துல அப்படி கஷ்டப்பட்டு இருக்காளே, அந்த குழந்தைகள் நான் சமுத்திரத்துக்கு அடியில போய் கஷ்டப்பட்ட மாதிரி சம்சாரம்ங்கிற சமுத்திரத்துல இந்த குழந்தைகள் கஷ்டப்பட்டு இருக்கே, அந்த குழந்தைகள் மோட்சம் அடையறதுக்கு ஒரு உபாயத்தை சொல்லுங்களேன் அப்படின்னு தாயார் நமக்கோசரம் தாயார் கேட்கிறார். அதுதான் பரமனை அடைய வழிகாட்டும் பூமாதேவி அப்படின்னு நமக்கு கொடுத்திருக்கிற இந்த ஹெட்டிங்கே நமக்கு அவ்வளவு சுவாரஸ்யமா இருக்கு. அப்படி அந்த தாயார் கேட்டிருக்கா. சோ அப்போ பெருமாள் சொல்றாராம், நான் வந்து ஒரு உபாயம் சொல்றேன், அந்த உபாயம் படி அந்த குழந்தைகளும் கேட்டால் அவளுக்கும் நான் உன்னை எப்படி கஷ்டத்துலேருந்து விடுவிச்சேனோ அவளையும் நான் விடுவிக்கிறேன் அப்படிங்கிறார். அதுக்கு ஒரு ஸ்லோகம் சொல்றார் பாருங்கோ. ஸ்திதே மனசி சுஸ்வஸ்தே சரீரே சதியோ நரஹ தாது சாம்யே ஸ்திதே மர்த்தா விஸ்வரூபம் ச மாம் அஜம் ததஸ்தம் மிரியமானந்தோ காஷ்டபாஷாண சந்நிபம் அகம் ஸ்மராமி மத் பக்தம் நயாமி பரமாம் கதிம். அதாவது என்ன சரணடைஞ்சு என்கிட்ட பிரபத்தி பண்ணினால் அவளுக்கு நான் பண்றேன் அப்படிங்கிறார். அந்த பிரபத்திக்கு பண்றதுக்கு கூட வழி சொல்லித்தரார் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத. இந்த பிரபத்திய எப்படி பண்ணணும்? மனசு நல்ல நிலையில இருக்கணும். எந்த விஷயத்தை நினைச்சாலும் மனசுக்கு நல்ல நிலை வேண்டியதுங்கிறது உண்மையானது. ஆனா பிரபத்தி செய்யறதுக்கு அவ்வளவு கஷ்டப்பட வேண்டிய வேலையே இல்லை. பொதுவா ஒரு மன மனசு வந்து எப்படின்னா குரங்கு அலப்பாயிர மாதிரி பாயுமா, குரங்கு போன்றதான் அது. பெருமாளே சொல்றாரு அத, வானரத்தை கட்டி வச்சா கூட அது வெளியில ஓடுறதுல நோக்கம் இருக்குமே தவிர்த்து அது உக்காந்துருக்காது. அந்த மாதிரி இல்லாம மனசை கட்டுப்படுத்தி கண்டு வெளி விஷயங்கள்லாம் ஓடும் தன்மை எல்லாத்தையும் அடக்கி கண்டு குரங்கு சேஷ்டை இல்லாம இல்லாம இருக்கிறது. அத்தகைய மனசை உடையவனுக்கு ஒரு பெரிய விசேஷமான சுகிருதம் இருந்து அதனால அவனுக்கு சத்வகுணம் தலையெடுக்கும். அந்த சத்வகுணம் தலையெடுத்தால் அவன் ஒரு ஆச்சாரியனை போய் அண்டி இந்த உயர்ந்த தத்துவங்கிற ஸ்ரீமன் நாராயணன், உயர்ந்த உபாயமான சரணாகதி, உயர்ந்த பலனாகிய மோட்சம், இவற்றை அந்த ஆச்சாரியன் உபதேசம் பண்ணுவார். இந்த இதுல எல்லாத்தையும் நம்பிக்கை வச்சுண்டு என்ன என் எந்த விதமான ஒரு சஞ்சலமும் இல்லாம பெருமாள் கிட்ட ஸ்ரீமன் நாராயணனாகிய எங்கிட்ட விசுவாசம், அதுவும் மகா விசுவாசத்தோட என்கிட்ட வந்து சரணாகதி பண்ணினால் நான் உனக்கு பண்றேன். அது அதுவும் அந்த சரணாகதி பண்றதுக்கும் க ஒண்ணு நீ பார்க்க வேண்டாம், ஒரு நல்ல இடமா இருக்கணும், நல்ல நேரமா இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாமும் கிடையாது. புண்ணிய காலமா இருக்கணும், புண்ணிய இடமா இருக்கணும் அப்படின்ற வரையறையெல்லாம் எதுவுமே கிடையாது. மனசு மட்டும் திடமா இருந்து எங்கிட்ட வந்து சரணாகதி பண்ணினா போரும் அப்படிங்கிறார். மனம் உறுதியோட இருப்பது ஒண்ணுதான் இந்த பிரபத்திக்கு முக்கியம் அப்படிங்கிறார். அப்படியே இந்த ஸ்லோகம் சொன்னார் இல்லையா, அதுக்கும் அர்த்தம் சொல்றார் பாருங்க. ஸ்திதே மனசி சூஸ்வஸ்தே சரீரே சதியோ நரக தாது சாமிய ஸ்திதே மர்த்தா விஸ்வரூபம் ச மாமஜம் அப்படிங்கிறார். அதாவது தன்னுடைய ஒரு மனுஷன் தனக்கு உடம்புல தன்னுடைய தசா புத்திகள்லாம் ஒழுங்கா இருந்து வந்து என்கிட்ட சரணாகதி பண்ணிட்டான் அப்படின்னால் போறோம். அவனுடைய கடைசி காலத்துல அவனுடைய உயிர் பிரியும் தருவாயில அவன் கல்லாவோ கட்டையாவோ காஷ்டபாஷான சன்னிபம் கல்லாவோ கட்டையாவோ இருந்து என்னுடைய ஞாபகம் கூட அவனுக்கு வரலைன்னாலும் பரவாயில்லை, என்னுடைய விஸ்வரூபத்தை காமிச்சு என்னுடைய நினைவை அவனுக்கு உண்டு பண்ணி நான் அவனை மோட்சத்துக்கு கூட்டிண்டு போறேன் அப்படின்னுட்டு ஸ்ரீ வராக பெருமா பெருமாள் பூமி பிராட்டி கிட்ட சொல்லியிருக்கார். இப்ப ஏற்பட்ட பூமி பிராட்டி நமக்கு இவ்வளவு பெரிய ஒரு உபாயத்தை காமிச்சு கொடுத்துருக்காளே, நம்ம எல்லாரும் பூமி பிராட்டி கிட்ட தஞ்சமடைஞ்சு பெரிய பிராட்டிட்ட தஞ்சமடைஞ்சு ஸ்ரீ எம்பெருமான் கிட்டையும் பிரபத்திய பண்ணிண்டோம் அப்படின்னால் வராக பெருமாள் சரம ஸ்லோகத்துல சொன்ன மாதிரி நமக்கும் அவர் விஸ்வரூபத்தை காமிச்சு அவருடைய மோட்ச சாம்ராஜ்யத்துல நமக்கும் சர்வதேச சர்வகால சர்வ அவஸ்தையிலும் கைங்கரியம் பண்ணும்படியான பாக்கியத்தை நமக்கும் தருவான் அப்படிங்கிறத பூமி பிராட்டி மூலமா நம்மளும் இப்ப தெரிஞ்சுட்டு இருக்கோம். பேர்பட்ட உபாயத்தை நமக்கு பண்ணி கொடுத்த ஸ்ரீ பூமி பிராட்டியான ஆண்டாள் திருவடிகளே சரணம். சீரொன்று தூப்புல் திருவேங்கடமுடையான் திருவடிகளே சரணம்.